Hi friends, welcome to Jaya's Garden. அதாவது மாடி தோட்டம் வைக்கணும், கார்டனிங்லாம் வைக்கணும், ஆனால் எனக்கு நேரம் இல்லை, ஆனால் எனக்கு வைக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உள்ளவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அதாவது அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. மாடி தோட்டம் வைக்கணும் ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து எனக்கு ரொம்ப பராமரிப்பு கொடுக்க முடியாது, பூச்சி விரட்டிகள் அது இதுன்னு பயன்படுத்துறதுக்கு நேரமும் கிடையாது, என்னால் மெயின்டைன் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த பதிவு. அப்படிப்பட்டவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, ஏன் என்னுடைய இந்த ஒரு வருட கால அனுபவத்தில் சொல்கிறேங்க, எதுக்காக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்கு, எதுக்காக ரொம்ப தினம் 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 நம்ம பாடுபட வேண்டியது இருக்குது அப்படின்னா காய்கறி செடிகளுக்கு மட்டும்தாங்க. மற்றபடி பூச்செடிகள் வச்சிங்கன்னா கூட ரொம்ப மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஆனால் கொஞ்சம் அதுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுனாதான் அது வளரும், இல்லைன்னா வளராது, கருகி போயிடும். ஆனால் காய்கறி செடியை நம்ம காப்பாற்றியே ஆகணும். அது ஈல்டு கொடுப்பாங்க, ஆனால் அவங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, மாற்றி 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 பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், பூச்சி வந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு செடியில். அப்போ அதை மெயின்டைன் பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அதுக்காக நம்ம உடனே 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 அதுக்கான ரெமடியை தேடணும். ஸோ காய்கறி செடிகள் வளர்க்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் அதுக்காக நம்ம நேரம் ஒதுக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும், கொஞ்சம் அதுக்கு எல்லாமே வாங்க வேண்டியிருக்கும். சரி, அதுக்காக ஐயோ நான் செடியே வைக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மலைக்கிறதுக்காக இந்த பதிவு கிடையாதுங்க. அதுவும் பண்ணலாம், நான் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நானூற்றம்பது செடிகள் மேக்சிமம் நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாமே காய்கறி செடிகள் மட்டும்தான். காய்கறி தான் நம்ம வீட்டில், வெளியில் வாங்குறதே இல்லை, எல்லாமே இங்கே தான் எடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பதிவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் மெயின்டைன் பண்ண கஷ்டமாக இருக்கும் இல்லையா நேரம், அதுக்காக இந்த பதிவு. இங்கே பாருங்க, கமலா ஆரஞ்சு ஒரே ஒரு குச்சி தான் வாங்கி வச்சேன். எதுவுமே பராமரிப்பே கிடையாது. தண்ணி ஊற்றலாம், ஊற்றாம கூட முடியலையா நாலு நாள் தண்ணி கூட ஊற்றாம விட்டுருங்க. எவ்வளவு கிளைகள் பார்த்தீங்களா, தூரம் மறந்துக்க, எவ்வளவோ கிளைகள் பார்த்தீங்களா, எந்த பராமரிப்புமே இல்லாமல் தளிர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பக்கத்தில் வச்சு உங்களுக்கு காமிக்கணும்னா எவ்வளவு எவ்வளவோ தளிர்கள் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ தளிர்கள். பூச்சி வெரைட்டி கிடையாது, எந்த ஒரு பரா தண்ணி கூட நீங்கள் ஊற்றாம கூட ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட அவங்க கம்பீரமாக பச்சை பசேன்னு நிற்பாங்க. அதுக்காக கமலாரஞ்சு தான் வாங்கி வைக்கணும்னு நான் சொல்ல வரல, மரங்கள் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். அடுத்த மரத்தை காமிக்கிறேன் வாங்க. மாதுளை ஒரே ஒரு குச்சி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சேங்க, கிளையே கிடையாதுங்க. இப்போ பாருங்க, நாலு மாதம் கூட ஆகலை, ஏகப்பட்ட பழங்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு கிளைகள் பாருங்க. அடுத்து பாருங்க, இவங்களை பாருங்க, இவங்க வந்து அறநெல்லி கம்பீரமாக வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே போவாங்கங்க. எந்த பராமரிப்பு கிடையாது, தண்ணி ஊற்றுறது கிடையாது, ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றணும், பூச்சி விரட்டி பயன்படுத்தணும், அதை பண்ணணும், எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க கொய்யா எவ்வளவு கிளைகள் மொட்டுக்கள் சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க, தண்ணி கூட ஊற்றலைனாலும். அப்புறம் இவங்களை பார்த்தீங்களா, இவங்க வந்து டேபிள் ஆரஞ்சு, இவ்வளோ கிளைகள் பூக்கள் வந்து மொட்டுக்களும் வந்துட்டாங்க. அடுத்து இங்கே பாருங்க, இவங்க வந்து வாட்டர் ஆப்பிள். உங்களுக்கு கொஞ்சமாக என் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு மரங்களை வந்து உதாரணத்துக்கு நான் காமிச்சிருக்கேன். இவங்க யாருக்குமே நான் வந்து எந்த பராமரிப்பும் கொடுக்கறது இல்லைங்க. தண்ணி கூட சில நாள் ஊற்ற முடியலை அப்படின்னா கம்மி பண்ணுறது அவங்களுக்காக தான் இருக்கும். டைம் இல்லை அப்படின்னா செடிகளுக்கு ஊற்றிட்டு ஓடிடுவேன், அவங்களுக்கு ஊற்றாமல் இருப்பேன். பூச்சி விரட்டி பயம் எதுவுமே கிடையாதுங்க. வச்சிங்களா வாங்கின உடனே மண்கலவை போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா வருஷம் முழுக்க அடுத்து மாமரத்தையும் காமிச்சிரு. இங்கே பாருங்க, வாங்கி வச்சதுலேருந்து எவ்வளவு கிளைங்க. அடுத்து கேட்கவே வேணாம், நம்ம வீட்டு ஹீரோயினே இவங்க தாங்க, அத்தி. என்ன சொல்றது, இதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. நம்ம வீட்டில் நீங்கள் உங்களால் எவ்வளவு இடம் இருக்குதோ ஆசை தீர முப்பதோ ஐம்பதோ நூறோ மரங்களை வாங்கி வச்சிருங்கங்க. அப்படி வெரைட்டி வெரைட்டியாக எங்கேயுமே கிடைக்காத பழங்களாக பார்த்து பார்த்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு தடவை கஷ்டப்பட்டு மண்கலவை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் அவங்க பேசாமல் இருப்பாங்க. என்னைக்கு உங்களால் தோணுதோ அன்னைக்கு கொஞ்சோண்டு சாணி உரம் மண்புழு உரம் போட்டு விடுங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ போட்டு விடுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக வளர்ந்து நம்மளை மகிழ்ச்சி கடலில் அப்படியே தள்ளிக்கிட்டே இருப்பாங்கங்க. ஓகேவா? இனி யாராவது புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வெறும் காய்கறி செடிகளை மட்டும் வைக்காதீங்க. தயவு செஞ்சு அதை வச்சிங்க அப்படின்னா அதுக்காக வேலை பார்த்து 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 நமக்கு ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் முடியாத டைமில் சலிப்பு தட்டிடும். அந்த சலிப்பு தட்டாமல் நம்ம தோட்டம் அமேசான் காடு மாதிரி எப்போவுமே அடி பசுமையாக காட்சி அளிக்கணுமா மரங்களை வாங்கி வச்சுட்டே இருங்கங்க. ஆசை தீர எந்த மரங்களெல்லாம் எந்த பழங்களெல்லாம் அதிகமாக நம்ம ஊரில் மார்க்கெட்டில் கிடைக்காதுன்னு பார்த்து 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 வாங்கி வைங்க. எனக்கு அது மாதிரி சொல்ல ஆள் இல்லாமல் தாங்க முதல்ல ஆரம்பிக்கிறப்பயே காய்கறிகளை ஆரம்பித்து இந்த ஒரு வருட காலமாக அதுக்காக நிறைய உழைச்சேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓஹோ நம்ம மரங்கள் வச்சுருக்கலாம் அப்படின்னு. மீ கார்டன் அவங்க பார்த்தா மரமாக வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. அவங்கள பார்த்துட்டு தான் சரி எனக்கு மரமாக வச்சுருந்துருக்கலாம், ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி இப்போ அவசர அவசரமாக நாலு மாத காலமாக நான் மரங்கள் வச்சுருக்கேங்க. ஸோ இந்த இனி வர்ற காலங்களில் நம்ம தோட்டமும் பசுமையாக மாறிடும். ஒரு நேரம் முடியலையா காய்கறி செடிகளை நம்ம வளர்க்காம கொஞ்சம் அதுக்கு பிரேக் கொடுத்துட்டு இந்த செடிகளை மட்டும் மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் காய்கறி மட்டும் வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் கூட நம்மளால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, முடியலைன்னா கூட. ஸோ ரெண்டையும் வச்சோம் அப்படின்னா ரெண்டுலேயுமே நமக்கு நெளிவு சுழிவுகளை சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு நேரம், காலம், பணம் எல்லாமே நமக்கு அது ஏதுவாக அமையும். அதனால் கண்டிப்பாக மாடித்தோட்டம் அமைக்கிறவங்க செடிகளோடு சேர்த்து கண்டிப்பாக மரங்களை வச்சுருங்கங்க. உங்களால் எத்தனை முடியுதோ அதை வச்சுருங்க. அப்போ தான் நம்மளால் ஹாப்பியாக கார்டனிங் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.